வணக்கம். உலகத்தின் கவனத்திலிருந்து மறைக்க முயன்ற பல உண்மைகள் இப்போது பாகிஸ்தானுக்குள் இருந்து ஒன்றன் பின் ஒன்றாக வெளிப்பட்டு வருகின்றன. பாகிஸ்தானின் உள்ளேயே அதன் அதிகார கட்டுப்பாட்டை மீறி இன்று இரண்டாவது ஒரு நாடு உருவாகி இருப்பதாக நிலைமைகள் சுட்டிக்காட்டுகின்றன. முன்பே நாம் பலமுறை பேசியுள்ள பலூச்சிஸ்தான் அந்த பட்டியலில் முதலிடத்தை பெறுகிறது. பலூச்சிஸ்தான் என்ற மாகாணத்தின் ஒரு பெரும் பகுதியை பாகிஸ்தான் அரசு நேரடியாக கட்டுப்படுத்தவில்லை. இப்போது அந்த பகுதிகளின் நிர்வாகம் முழுவதும் baloch liberation army எனப்படும் ஆயுத அமைப்பின் கைகளில் தான் உள்ளது. அங்கு அவர்களுக்கென தனி நிர்வாக அமைப்புகள், சட்ட ஒழுங்கு அமைப்புகள், காவல்துறை, ஆயுதப்படை என ஒரு முழுமையான அரசியல் கட்டமைப்பே செயல்பட்டு வருகிறது. அந்த பகுதிகளில் முடிவுகளை எடுப்பது பாகிஸ்தான் அரசு அல்ல, baloch liberation army தான் என்பதே களநிலை உண்மையாகும். அதேபோல் பாகிஸ்தானுக்குள் இரண்டாவது ஒரு சுயாட்சி பகுதியாக மாறிக்கொண்டிருப்பது கைபர் பக்துங்வா மாகாணமாகும். அந்த பகுதியில் இப்போது பாகிஸ்தான் அரசுக்கு எந்த வகையிலும் கட்டுப்பாடு இல்லை என்ற நிலை உருவாகியுள்ளது. முதலில் கைபர் பக்துங்வா என்ற மாகாணத்தை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். பாகிஸ்தானில் மொத்தமாக நான்கு முக்கியமான மாகாணங்கள் உள்ளன. அதில் இந்த கைபர் பக்துங்வா பகுதி பெரும்பாலும் ஆப்கான் வம்சாவளியைச் சேர்ந்த மக்கள் அதிகமுள்ள ஒரு பகுதியாகும். அந்த பிராந்தியம் தொடர்பான கருத்து வேறுபாடுகள், நிலப்பிரச்சனைகள் மற்றும் அரசியல் மோதல்கள் பிரிட்டிஷ் ஆட்சி காலம் முதலே தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. பலூச்சிஸ்தானில் வாழும் மக்கள் தங்களுக்கென தனி வரலாறும் பாரம்பரியமும் வலுவான அடையாள உணர்வும் கொண்டவர்களாவர். அந்த பிராந்தியத்தை பாகிஸ்தான் சட்டவிரோதமாக தன்னுள் இணைத்துக் கொண்டதாக அங்குள்ள மக்கள் கருதுகின்றனர். அதனால் அங்கு இன்றும் கடுமையான எதிர்ப்பு, மக்கள் எழுச்சி, ஆயுத போராட்டம் ஆகியவை தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. பலூச்சிஸ்தானின் பெரும் பகுதி இன்று பாகிஸ்தானின் நேரடி கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதே நேரம் கைபர் பக்துங்வா மாகாணத்தில் நடப்பவை மேலும் கவனத்தை ஈர்க்கக்கூடியவையாகும். உண்மையில் அங்கு பல பகுதிகளை இப்போது நிர்வகிப்பது taliban அமைப்புதான். taliban எனும்போது ஆப்கானிஸ்தானை மையமாக கொண்ட அமைப்பின் நிழல்தான் என்று தோன்றினாலும் உண்மையில் பாகிஸ்தானுக்குள் செயல்படும் தஹ்ரீக் taliban pakistan எனப்படும் ttp அமைப்பு தான் அந்த பகுதிகளில் அதிகாரம் செலுத்தி வருகிறது. சமீபத்தில் ttp வெளியிட்ட அறிவிப்பு மிகவும் அதிர்ச்சியூட்டுவதாக உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் தங்களுக்கென தனி விமானப்படையை உருவாக்கப் போவதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பை தொடர்ந்து டிடிபிக்கு ஆதரவளிக்கிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தான் தாலிபானுக்கும் இடையே கடும் பதற்றம் நிலவுகிறது. இருப்பினும் ttp கைபர் பக்துங்வா பகுதியில் தமது செல்வாக்கை ஏற்கனவே வலுப்படுத்திவிட்டது. பாகிஸ்தான் அரசுக்கு எதிரான தாக்குதல்களை மேலும் வலுப்படுத்தும் நோக்கத்துடன் தான் இந்த புதிய விமானப்படை திட்டம் முன்னெடுக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. ஆப்கானிஸ்தானில் உலகம் பார்த்த taliban செயல்முறை மாதிரியையே பாகிஸ்தானில் உள்ள தாலிபானும் பின்பற்றுகிறது. அதன் மூலம் பல விஷயங்களில் இன்று ஒரு தெளிவு உருவாகி இருக்கிறது. அசிம் முனீர் திடீரென பாகிஸ்தானின் அதிகார மையமாக மாறியதற்கும் அரசாங்கம் அவனுக்கு முழு ஆதரவு வழங்கியதற்கும் காரணம் என்ன என்பதையும் அது உணர்த்துகிறது. நிலைமைகள் பாகிஸ்தான் அரசும் இராணுவமும் கையாள முடியாத அளவுக்கு கைமீறி போய்விட்டன.
அதனால் தான் அமெரிக்காவுடன் எந்த சமரசத்திற்கும் தயாராக, ட்ரம்பை போன்ற தலைவர்களுடன் கூட ஒத்துழைக்கவும் பாகிஸ்தான் தயாராக உள்ளது. பாகிஸ்தான் தனித்து இந்த நிலையை சமாளிக்க முடியாது என்பதே அதன் அடிப்படை உண்மையாகும். கைபர் பக்தூங்வாவும் பலூச்சிஸ்தானும் இன்று பாகிஸ்தானுக்குள் தனித்தனி நாடுகளைப் போல செயல்பட்டு வருகின்றன. இதே மாதிரியான நிலையை நாம் மியான்மரிலும் பார்த்திருக்கிறோம். அங்கு அராக்கன் ஆர்மி ஒரு பெரும் பகுதியை முழுமையாக தமது கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. சின்லாந்து போன்ற பகுதிகளில் மியான்மர் இராணுவத்திற்கும் அரசுக்கும் எந்த செல்வாக்கும் இல்லை. அவை மியான்மருக்குள் உள்ள தனி நாடுகளைப் போலவே செயல்படுகின்றன. அதே போன்ற நிலைதான் இப்போது பாகிஸ்தானிலும் உருவாகியிருக்கிறது. பலூச்சிஸ்தானும் கைபர் பக்தூங்வாவும் பாகிஸ்தானுக்குள் இரண்டு சுயாட்சி நாடுகளைப் போலவே இயங்குகின்றன. அதேபோல் கைபர் பக்தூங்வாவில் செயல்படும் ttp தமது உத்திகளை சமீப காலங்களில் மாற்றியுள்ளது. பலூச்சிஸ்தானில் உள்ள ஆயுத குழுக்களுடன் அது நெருக்கமாக இணைந்து செயல்பட தொடங்கியுள்ளது. அந்த இரு குழுக்களுக்கும் ஆப்கான் தாலிபானின் ஆதரவு இருப்பதாகவும் பல அடையாளம் தெரியாத அமைப்புகளின் உதவிகள் கிடைப்பதாகவும் கூறப்படுகிறது. அதற்கும் மேலாக இந்தியாவின் பகுதியாக கருதப்படும் கில்ஜித் பால்டிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் உள்ள ஆசாத் காஷ்மீர் ஆகிய பகுதிகள் சேர்ந்துதான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்று அழைக்கப்படுகிறது. அந்த பகுதிகளிலும் பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக செயல்படும் பல குழுக்கள் உள்ளன. அந்த குழுக்களுடன் ttp இணைந்து செயல்படுகிறது. மேலும் ttp தமது நிழல் மாகாணங்களின் பட்டியலில் கில்ஜித் பால்டிஸ்தானையும் காஷ்மீரின் சில பகுதிகளையும் சேர்த்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இங்கு கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், ttp இந்தியாவுக்கு எதிரான ஒரு அமைப்பு அல்ல, மாறாக அது முழுக்க முழுக்க பாகிஸ்தானுக்கு எதிரான அமைப்பாகவே செயல்படுகிறது. கைபர் பக்துங்வா பகுதியை பாகிஸ்தானிலிருந்து விடுவிப்பதே அதன் பிரதான நோக்கமாக உள்ளது. சில சதி கோட்பாடுகள் ஆப்கான் taliban தான் அதன் பின்னணியில் இருந்து செயல்படுகிறது என்றும் கைபர் பக்துங்வாவை ஆப்கானிஸ்தானுடன் இணைத்து ஒரு கிரேட்டர் ஆப்கானிஸ்தானை உருவாக்கவே இந்த முயற்சிகள் என்றும் கூறுகின்றன. காரணம் எதுவாக இருந்தாலும் டிடிபியின் இலக்கு பாகிஸ்தானிலிருந்து விடுபடுவதாகும். கைபர் பக்துங்வா பகுதி கில்ஜித் பால்டிஸ்தானுடன் நீண்ட எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. அந்த பகுதியில் பாகிஸ்தான் இராணுவத்தின் செல்வாக்கு முற்றிலும் சரிந்தால் கில்ஜித் பால்டிஸ்தானில் உள்ள பாகிஸ்தானின் பிடியும் தாமாகவே தளர்ந்துவிடும். அங்கு இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய மூலோபாய வாய்ப்பும் உருவாகும். கைபர் பக்துங்வா பாகிஸ்தானிலிருந்து பிரிந்தால் கில்ஜித் பால்டிஸ்தானில் இந்தியாவின் செல்வாக்கை படிப்படியாக அதிகரித்து அதை இந்தியாவின் பகுதியாக மாற்றும் வாய்ப்பு உருவாகும். அது ஒரு நாள் அல்லது ஒரு ஆண்டில் நடைபெறும் விஷயம் அல்ல. ஒருவேளை பத்தாண்டுகள் நீடிக்கும் நீண்ட செயல்முறையாகவும் சில ஆண்டுகளிலேயே சாத்தியமாக கூடியதாகவும் இருக்கலாம். இந்த சூழலில் தான் இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் முன்பு கூறிய ஒரு கருத்து நினைவிற்கு வருகிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இரத்த பாய்ச்சலின்றி இந்தியாவின் பகுதியாக மாறும் என்று அவர் கூறியிருந்தார். இன்று அந்த நிலை சாத்தியமாகும் சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள ஒரு பகுதி மக்கள் இந்திய ஒன்றியத்துடன் இணைவதையே விரும்புகிறார்கள். காஷ்மீர் இன்னும் முழுமையடையாத பிரச்சனையாகவே உள்ளது. இந்தியா முழு ஜம்மு காஷ்மீரும் தங்களுடையது என்று கூறினாலும் நடைமுறையில் சில பகுதிகள் பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டிலும் சில பகுதிகள் சீனாவின் கட்டுப்பாட்டிலும் உள்ளன. அவை அனைத்தும் இந்தியாவின் நேரடி கட்டுப்பாட்டுக்குள் வரும் நாளில் தான் அது முழுமையான யதார்த்தமாக மாறும்.
கில்ஜிட் பால்டிஸ்தான் மக்களிடம் பாகிஸ்தான் அரசுக்கு எதிரான ஆழமான வெறுப்பு நிலவுகிறது. பல ஆண்டுகளாக அந்த பகுதிகளை சுரண்டி அதன் வளங்களை பாகிஸ்தானின் பிரதான நிலப்பகுதிக்காக பயன்படுத்தி வந்ததே அவர்களின் அந்த கோபத்திற்கு காரணமாகும். அந்த மனநிலையைத்தான் ttp பயன்படுத்த முயற்சிக்கிறது. அதனால் தான் இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே உருவாகும் உறவை பாகிஸ்தான் அச்சத்துடன் பார்க்கிறது. சமீபத்தில் ஆப்கான் தாலிபானின் ஒரு பேச்சாளர் இந்தியாவை ஆப்கானிஸ்தானின் சகோதர நாடு என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இதுபோன்ற இனிமையான வார்த்தைகளில் மட்டும் இந்தியா மயங்கப் போவதில்லை. காரணம், மாலத்தீவு, வங்கதேசம் போன்ற பல அனுபவங்கள் ஏற்கனவே இந்தியாவுக்கு உள்ளன. எதுவாக இருந்தாலும் தற்போதைய சூழலில் இந்தியாவுக்கு இது ஒரு சாதகமான நிலையாகவே மாறிக்கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானுக்குள் இன்று இரண்டு வலுவான ஆயுத அமைப்புகள் இரண்டு பெரிய பிராந்தியங்களை தங்களின் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றன. கைபர் பக்துங்வாவிலும் பலூச்சிஸ்தானிலும் பாகிஸ்தான் அரசுக்கும் இராணுவத்திற்கும் எந்த செல்வாக்கும் இல்லை. அங்கு என்ன நடக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பது அந்தந்த ஆயுத குழுக்கள் தான். மக்களின் ஆதரவும் அவர்களுக்குள்ளது. இந்த நிலை மேலும் தீவிரமடைந்தால் பாகிஸ்தான் ஒரு முழுமையான வீழ்ச்சியை நோக்கி நகரும் என்பதில் சந்தேகமில்லை. அந்த வீழ்ச்சியை தடுக்கவே அமெரிக்காவின் உதவியை பாகிஸ்தான் நாடுகிறது. பாகிஸ்தானை காப்பாற்றும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அசிம் முனீர் கூடுதல் அதிகாரங்களை தன் கையில் குவித்துக் கொண்டுள்ளான். ஆனால் taliban மாதிரியான கொரில்லா யுத்தத்தை எதிர்கொள்வதில் அமெரிக்கா போன்ற உலக சக்தியே தோல்வியடைந்த நிலையில் பாகிஸ்தான் இராணுவத்தால் அதை சமாளிப்பது மிகவும் கடினமாக ஒன்றாகவே இருக்கும். அப்படிப்பட்ட உதவியற்ற நிலையின் விரக்தியின் வெளிப்பாடாகத்தான் அசிம் முனீர் மற்றும் பாகிஸ்தானின் குரல்கள் இன்று வெளிப்படுகின்றன.